வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக்பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாயக் கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோர்ட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாயக் கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் பதினைந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டி முப்பத்தொம்பது தொண்ணூற்றி ஏழுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்பருங்க இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபை செவன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்